கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா ஆலய விவகாரத்தில் பிரதமரின் நிலைப்பாட்டிற்கு அம்பிகா தலைமையிலான சுதந்திர வழக்கறிஞர் குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தை அதன் தற்போதைய இடத்திலேயே நிலைநிறுத்த வேண்டும். அருகில் உள்ள காலியான இடத்தில் ஒரு புதிய பள்ளிவாசலை கட்ட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்று அக்குழுவின் நிர்வாக இயக்குநர் ஜெயித் மாலேக் மீண்டும் கூறினார். நேற்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக இதனை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். பிரதமரின் அந்த அறிக்கையில் பள்ளிவாசல் அந்த இடத்தில் கட்டப்படும் என்றும் கோயில் இடம் மாற்றப்படும் என்றும் கூறியதாக கூறப்படுகிறது. கோயிலை அங்கேயே விட்டுவிட்டு பக்கத்தில் காலியாக உள்ள இடத்தில் ஒரு பள்ளிவாசலை கட்டுவதே சிறந்த தீர்வு. அனைத்து பகுத்தறிவுள்ள மலேசியர்களும் இதனை ஆதரிப்பார்கள் என்று அக்குழு கூறியது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அனைத்து மலேசியர்களுக்கும் பிரதமர் என்று கூறிக்கொண்டால் இதுதான் ஆதரிக்கப்பட வேண்டிய தீர்வு என்று ஜெயித் வலியுறுத்தினார்.